மேடம் இங்க பாருங்க, என்ன பார்க்கலாம், என்ன பேசலாம். எல்லா பேரும் படிச்சவங்க தான், ஜோதிடம் படிச்சவங்க தான், முதல்நிலை தெரிஞ்சவங்க தான். எப்படி வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ண, குழந்தை ஜாதகத்துல இருந்து பார்ப்போமா, இல்ல எப்படி ஏதாவது ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கீங்களா? ஜாதகம் நாம பார்த்தா நம்ம கிட்ட ஒருத்தர் வராங்கன்னா, ஜாதகத்தை பார்க்க கொடுக்குறாங்கன்னா என்ன கேள்வி கேட்பாங்க? மொத்தமே ஒரு 7-8 கேள்விக்குள்ளதான் வரும். குழந்தை ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா குழந்தையுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்கலாம், படிப்பை பத்தி கேட்கலாம், பின்னாடி அவனுடைய எதிர்காலத்தை பத்தி கேட்கலாம், இல்ல குழந்தை பிறந்த நேரம் தாய் தந்தைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. குழந்தை ஜாதகத்துக்கு இதுதான் மெயின். அது பிறகு அவன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போறான்னா கல்யாணம் எப்ப நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, சொந்த தொழிலா உத்தியோகமா, உத்தியோகத்துக்கு போறான்னா வெளிநாடு போவானா, உள்நாட்டிலே இருந்து சம்பாதிப்பானா, இப்படிங்கிற கேள்வி ரெண்டாவது வரும். மூணாவது திருமணம் எப்போதும் மெயினா இப்ப கேட்கறாங்க. எல்லா பேருக்கும் நிறைய வந்து திருமணம் தாமதமா போகுது, ரொம்ப தாமதமா போகுது, அப்படியே கல்யாணம் முடிஞ்சாலும் குழந்தை பாக்கியம் லேட்டா போகுது, இப்படிங்கிற ஒரு கேள்வியோட வராங்க. நாலாவது சொந்த வீடு வாசல் வாங்குவானா, சொத்து பத்தி சேர்ப்பானா அப்படிங்கிற மாதிரி கேள்வியோட வராங்க. இப்படி குறிப்பிட்ட ஒரு 5-6 கேள்விக்குள்ளதான் வருவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை படி பார்க்கலாம்.
இப்ப ஒரு ஜாதகர் ஜாதகம் பார்த்து ஒருத்தர் ஜோதிடரை பார்த்து வர்றாங்க.
சரி,
வரும்போது அவங்க என்ன மாதிரி கேட்டு வர்றாங்க, எந்த நேரத்தை வச்சு நம்ம அதை பத்தி இருக்கு, அதை குறித்து எதாவது அறியணுமா?
அதாவது வந்த உடனே அவங்க என்ன கேள்வி கேட்க போறாங்கிறத நம்ம கெஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
ம், ஆமா,
அப்படித்தானே? சரி, உதாரண ஜாதகம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? நானே போடவா?
நீங்களே போ, நீங்களே போ. ம்.
முதல்ல ஒரு குழந்தை ஜாதகத்தையே ஸ்டார்ட் பண்ணுவா. நீங்க கொடுத்த ஜாதகத்தை எடுப்போம். உங்களுக்கு ஆன்சர் தெரியும். இது இவங்களுக்கு வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறேன். நான் பெருசா போடணும்னா பெருசா போடணும்னு சொல்லுங்க, போட்டுருவோம். நோட் பண்ணுமா? நோட் பண்ணிக்கோங்க. நான் பேசும்போது கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்புறமேட்டு பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுதிக்கோங்க. கடக லக்கணம், லக்கணத்தில் சனி. இப்படி இப்படி கோடு போட்டா லக்கணம்னு அர்த்தம். பிறப்பு லக்கணம் கோடு போட்டாலே லக்கணம் எடுத்துக்கலாம். ஒரு சில ஜாதகத்துல வந்து லான்னு போடுவாங்க, ஒரு சில பேர் போட மாட்டாங்க, கோடு மட்டும் போடுவாங்க.
போடாம கீழே.
அதனால நீங்க கோடு போட்டாலே லக்னம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் லக்கணம். இந்த இடத்துல குருவும் மாந்தியும், குருவும் மாந்தியும், இதுல கேது. என் எழுத்து கொஞ்சம் மோசமா தான் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பேனா பிடிச்ச 25 வருஷம் ஆச்சு.
மூலம் நட்சத்திரம், சூரியன் மூல நட்சத்திரம், சந்திரன் வந்து ரோகிணி சுயசாரம். சனி வந்து இப்படி பிராக்கெட் போட்டா வக்ரம்னு அர்த்தம். வக்ரம்னு ஒரு சில பேர் வான்னு போடுவாங்க, பிராக்கெட் போட்டாலும் வக்ரம். ஒரு சில பேர் மைனஸ் மாதிரி கோடு போடுவாங்க, அதுவும் வக்ரம்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கணும். இது வந்து புனர்பூசம் குருசாரம். சனி, அது பிறகு இங்கே குரு அஷ்ட நட்சத்திரம் சந்திரன் சாரம். கேது சித்திரை, செவ்வாய் வந்து எதிர்த்து போடுறேன் அனுசம். புதன் வந்து கேட்டார் அனுசம் அனுசம். சுக்கிரன் வந்து சுக்கிரனும் அனுசம். இது அனுசம் 1, இது அனுசம் 4. சரி, தள்ளியாத்தான் இருக்கு. ராகு மட்டும், ராகு அஸ்வினி. இருப்பு தசை ரோஹிணி நட்சத்திரம்னால சந்திர திசையில தான் இந்த குழந்தை பிறந்திருக்கும். வருடம் மாதம் நாள், 4 வருஷம் 6 மாதம் 6 நாள். 2004ல பிறந்த ஆண் குழந்தை. சந்திர திசை ரோஹிணி நட்சத்திரம். சந்திரனை பார்த்தாலே நட்சத்திரம் கண்டுபிடிச்சிடணும். சந்திரனை வச்சுதானே தசாபதி கண்டுபிடிக்கிறாங்க. சந்திரனை வச்சு கண்டுபிடிச்சா சந்திர திசை. சந்திர திசை இருப்பு 4 வருஷம் 6 மாசம் 6 நாள். இப்போ கணக்கு பண்ணாலும் கூட இந்த குழந்தைக்கு 20 வயசு தான் ஆகுது.
சந்திரன் திசைன்னு ஏதாவது சொல்றீங்க?
சந்திரன் எந்த சந்திரன் யார் நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அதை வச்சுதான் திசை.
அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்க
லக்னம் கண்டுபிடிக்கிறது சூரிய உதயத்துல இருந்து சூரியன் நகர்வை வச்சு லக்னம் கண்டுபிடிப்பாங்க. இத்தனை மணிக்கு குழந்தை பிறந்தா சூரியன் எந்த இடத்துல போயிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத வச்சு லக்னம் கண்டுபிடிப்பாங்க. சந்திரன் எந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை வச்சு தசாபுத்தி கண்டுபிடிப்பாங்க. தசாபுத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தலையில புரட்டி போடும். சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்துல இருந்து நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாலும் எல்லாரும் படிச்சிடுறது கிடையாது. யாரும் படிச்சு பெரிய லெவல்ல வந்துடுறது கிடையாது. அப்ப படிக்க முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா தசாபுத்தி. மோசமான தசாபுத்தி போய்கிட்டு இருந்தா அவனால படிக்க முடியாது. யோகம் ஒரு ஜாதகத்துல ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கும், இருந்தாலும் அது யோகமா வேலை செய்யாது. ஒண்ணுமே இல்லாம ரொம்ப அடி வாங்கின மாதிரி ஜாதகங்கள்லாம் இருக்கும், அது சூப்பரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தசாபுத்தி தான். அதனாலதான் தசா சிஸ்டத்தை நம்ம எடுக்கிறோம். தசாநாதன் இருக்கும் இடத்தை லக்னமா எடுக்கிறோம். டிஎஸ் மெத்தட் படி எல்லாமே ஆன்சர் ரொம்ப கரெக்டா பெர்ஃபெக்டா வரும். சரி, இந்த குழந்தை 4.5 வருஷம் வரைக்கும் சந்திர திசையில பிறந்திருக்கு, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்ததுனால. இதுக்கடுத்து வரக்கூடிய தசை என்ன தசையா இருக்கும்?
சந்திரனுக்கு அடுத்து வந்து
செவ்வாய் ஒரு 7 சேர்த்தீங்கன்னா 11 வயசு வரைக்கும். இப்ப செவ்வாய் திசையில வர்றாங்க, இந்த ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. என்ன கேள்வியாக இருக்கும்? கெஸ் பண்ணுங்க.
செவ்வாய் படிப்பு சம்பந்தமானது.
சரி, இதை பார்த்தவொடனே தெரியணும். ஐயோ, இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல்ல லக்னத்துக்கு லக்னாதிபதி உச்சம், சந்திரன் உச்சம்.
ஆமா,
சரி, 8க்கு அதிபதி சனி லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஆயுள்காரகன் அவர் தான். இதுக்கு என்ன சொல்லலாம்? முதல்ல இதை பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க? யோகமா இருக்கு, லக்னாதிபதி சந்திரன் யோகமா இருக்கிறாரு, அஷ்டமாதிபதி கேந்திர திரிகோணத்துல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப ஆயுள் தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஏன்னா ஒரு 11ஆம் இடம் வந்து சந்திரன் இருக்கிறதுனால கல்வி ரீதியா
எப்படி?
கல்வி ரீதியா இருக்கிறதுனால சந்திரன் வந்து 11 இருக்கிறதுனால உயர்கல்வி சம்பந்தமா படிப்பு வாய்ப்பு.
சந்திர தசை முடிஞ்சிருச்சு, செவ்வாய் திசை. 10 வயசுக்குள்ள என்ன கேள்வி கேட்டு வர போறாங்க? 4 வயசுல இருந்து 11 வயசுக்குள்ள தானே செவ்வாய் திசையே நடக்குது.
அப்ப செவ்வாய் திசைனா படிப்பு சம்பந்தமா இல்லை
செவ்வாய் 5க்கும் 10க்கும் அதிபதி, 5க்கும் 10க்கும் அதிபதி அவர் வாங்கி இருக்கிறது. செவ்வாய் வந்து சனி சாரை வாங்கி இருக்கிறாரு.
அம்சம்
அப்படிங்கும்போது என்ன எடுக்க முடியும்?
தடை தாமதமாகும், கல்வி தாமதமாகும், தடைகள்.
செவ்வாயுடைய காரத்துவங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாயுடைய காரத்துவம்னா கொஞ்சம் வயசு தான், பெரிய பசங்களா இருந்தா அது ஒரு மாதிரியா போகலாம். செவ்வாயுடைய காரத்துவங்கள்ல என்னன்னா என்ன நீங்களே சொல்லுங்க.
அவர் வந்து அதாவது வேலைக்கு போறதா இருந்தா பாதுகாப்பு குழந்தை தான்.
வேலைக்கு போகண்டா, குழந்தை தானே, நம்ம அதையே வச்சு பேசிக்கோம். குழந்தை 10 வயசுக்குள்ள குழந்தை. இதனாலதான் பெரும்பாலும் 10 வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு நம்ம பார்க்க கூடாது, ஜாதகம் பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம்னா பாலரிஷ்ட தோஷம்னு ஒண்ணு இருக்கு.
பார்க்க
10 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க கூடாது. இந்த குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒரு கண்டம்ங்கிற மாதிரி நம்ம ஜோதிடர்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அதை பெற்றவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க மனசு தாங்காது. உன் குழந்தைக்கு ஒரு கண்டம் வருது, 10 வயசுக்குள்ள ஒரு கண்டம் வருதுன்னு சொன்னோம்னா பெற்றவங்க மனசு தாங்காது. அவங்களுக்கு ஏதாச்சும் சொன்னா கூட தாங்கிக்குவாங்க. அப்பவும் வருத்தப்படுவாங்க, நம்ம அனாதையை விட்டுட்டு போயிருவோம் இந்த பிள்ளையில, இந்த பிள்ளை எப்படி வளரப்போகுது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆக போகுதுன்னா கஷ்டம் தானே. இதை பார்க்க லக்னத்துல லக்னாதிபதி வந்து உச்சம் 11ஆம் இடத்துல, சனி அஷ்டமாதிபதி கேந்திர திரிகோணத்துல இருந்து ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தைக்கு செவ்வாய் திசை நடக்குது, 5க்கும் 10க்கும் அதிபதி. நான் பெரும்பாலான இடத்துல 5-10 கனெக்ஷன் சொல்லுவேன். 5-10 கனெக்ஷன் வந்தா அந்த திசை வந்து ரொம்ப மோசம். அது லக்ன ரீதியா பாத்தீங்கன்னா தெரிஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி. செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, நல்லாத்தானே இருக்கிறாரு. சனி சாரா வாங்கி இருக்கிறாரு, சனிக்கு திரிகோணத்துல வராரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இதுக்கு எப்படி தோணும் உங்களுக்கு? உங்கள் ஆளாளுக்கு ஒரு கெஸ்ஸிங் என்ன மாதிரி செவ்வாய் திசையில என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி நடந்திருக்கும்? சனியுடைய சாரத்தை வாங்கிறதுனால உடல்
நல்ல படிப்பு வரும்.
புதன் திசையில சார், செவ்வாய் திசை, செவ்வாய் திசையை நான் தாண்டல. 10 வயசு 11 வயசுக்குள்ள செவ்வாய் திசை தான் நடக்குது.
ஆனா அடுத்து அவங்க வந்து கனி நட்சத்திரத்தை வாங்கி இருப்பதனால அந்த கல்வி வந்து அவர் வந்து தாமதமா கிடைக்கும். அந்த அளவுக்கு
நான் ஏன் மெத்தட் சொல்றேன் பாருங்க. தசாநாதன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறார். அவருக்கு சாரம் கொடுத்தவர் சனி, 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஸ்திரத்துக்கு பாதகம் எது, மாரகம் எது சொல்லுங்க?
சில
இது ஸ்திரம் தானே. ஸ்திரம், ஸ்திரத்துக்கு பாதகம் மாதகம் மாரகம் தான் முதல்ல நம்ம கண்ணுக்கு வரணும்.
ஒன்பதாம் இடம் சனிதான் சார். அது கடகம் தான் சார்.
கடகம் வந்து என்னது?
கடகம் வந்து இவர் சந்திரனுடைய வீடு.
அது என்ன, பாதகமா மாரகமா?
வந்து கடன் சார்.
அது சரி சார், பாதகஸ்தானமா மாரகஸ்தானமா? முதல்ல அது தெளிவானதான் உங்களை கொண்டு வர முடியும். நான் பொறுமையா சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பொறுமையா நிதானமா.
அது கடன் தானே, அவர் இடத்துல தானே இருக்காரு சந்திரன் வந்து.
ஸ்திரத்துக்கு மாரகஸ்தானங்கள் எது எது, பாதகஸ்தானங்கள் எது?
ஒன்பது வந்து கடகம் தான் சார்.
சார் சரத்துக்கு 2 7 மாரகம், 11 பாதகம்.
ஆமா
சொன்னமா யாவருக்கா படிச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
சரத்துக்கு 2 7 இடங்கள் மாரகம், 11ஆம் இடம் பாதகம்.
ம்.
ஸ்திரத்துக்கு என்ன?
சேர்த்து ஒன்பது.
ஸ்திரத்துக்கு 9, அதை 9 சொல்லுங்க. 9ஆம் இடம் பாதகஸ்தானம் சொல்லுங்க.
ஒன்பதாம்
9ஆம் இடம் பாதகஸ்தானம். மாரகஸ்தானங்கள் எது?
மகாராஷ்டிரம் 2 7 சார். இல்லை 3 11 3 8.
இல்ல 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 3 8. அதை முதல்ல தெளிவா படிக்கணும். அடிப்படையை பேசிக்க தெளிவா படிச்சீங்கன்னா தான். இதெல்லாம் ஏற்கனவே படிச்சதுதான் சார். நீங்க சொல்லுங்க, மாரகஸ்தானம் எது ஸ்திரத்துக்கு? ஸ்திர ராசிக்கு மாரகஸ்தானங்கள் எது, பாதகஸ்தானங்கள் எது? 2 11 சரம் தான். சர ராசிக்கு தான் 2 7 மாரகம், 11 பாதகம். இதை பிடிச்சிங்கன்னா தான் பலன் எடுக்க முடியும்.
சரி, தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. சரத்துக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடம் மாரகம், உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற இடங்கள். அதுல லக்னாதிபதியே போய் உட்கார்ந்தாலும் அவர் திசையே நடந்தாலும் லக்னாதிபதி திசைய ஒண்ணும் செய்யாதுன்னு எடுக்கக்கூடாது, மாரகத்தை கொடுத்துரும்.
அவர் இடமா இருந்தாலும்
அவர் லக்னாதிபதியாவே இருந்தாலும் மாரக ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து திசையை எடுத்து நடத்தினாருன்னா மாரகத்தை கொடுத்துரும்.
வண்டிகள்ல போய் பண்ணாருன்னா கண்டிப்பா மாதம் நடத்திட்டு.
அதே மாதிரி ஸ்திர ராசிக்கு 3 8 மாரகம், 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் மாரகம். உபய ராசிக்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் மாரகம். உபயத்துக்கு உபய ராசிக்கு 2ம் 11 மாரகம். இப்ப பாதகம் அப்படிங்கும் போது சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகம், ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாதகம், உபய ராசிக்கு 7ஆம் இடம் பாதகம். இது பேசிக். இது தெரியாம நம்ம பலன் எடுக்கவே முடியாது, பலன் எடுக்கவே முடியாது. இப்ப இது சிரராசி. சிரராசியில உட்கார்ந்து ஒரு கிரகம் திசையை நடத்துது. சரியா? ரைட்டு. 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் மாரகஸ்தானங்கள். இதை ஒண்ணுன்னு வச்சுக்கிறேன். இது 1, சரி, 1, இது 3, இது 8. இது ரெண்டும் மாரகஸ்தானங்கள்.
3 8
இது 9ஆம் இடம் பாதகஸ்தானம்.
ரைட்டு.
சரியா? ஆக்சுவலா இதுதான் லக்னம். இதுக்கு இதுதான் மாரகம், இது பாதகம். சந்திரன் லக்னாதிபதி சந்திரன் பாதக ஸ்தானத்துல உட்கார்ந்து திசை நடத்தினப்ப கூட விட்டுருச்சு இந்த குழந்தைய, ஒண்ணும் பண்ணல. சரியா? லக்னாதிபதி உச்சம் பெற்ற நிலைமை இருக்கிறாரு, அதனால ஒண்ணும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா, அப்படி வச்சுக்கிட்டா, இப்ப இந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு திசை நடத்தும் போது இந்த லக்னத்துக்கு 5க்கும் 10க்கு அதிபதி நல்லது தானே செய்யணும். கடக ராசிக்கு, கடக லக்னத்துக்கு செவ்வாய் வந்து நட்பு கரகம், ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறார். 5 10ன்னா பூர்வ புண்ணியம், 10ஆம் இடம் கர்மா. அப்ப பூர்வீக சொத்து பத்து எல்லாம் அவர் நிறைய சம்பாதிக்கணும், சேர்க்கையெல்லாம் இருக்கு, தாய் தந்தைக்கு நல்லபடிய ஒரு குடுப்பனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம மெத்தட் படி இது லக்னமா செயல்படுத்தினா முதல்ல லக்னாதிபதியோட நிலைமையை பார்க்கணும். செவ்வாய் லக்னாதிபதி செவ்வாய் ஆகுறாரு. லக்னாதிபதி செவ்வாய் யாரு சார வாங்கியிருக்கிறாருன்னு பார்க்கணும்.
சனீஸ்வரன் சனி வந்து ஆட்சி 3 மாரகமா இருக்கார்.
சனி யாரு இந்த இடத்துக்கு? மாரகாதிபதி சாரத்தை வாங்கினாரு. அந்த மாரகாதிபதி எங்க இருக்கிறாரு?
9 இருக்க பாதாள ரீதியா இருக்கார்.
பாதக ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த இடம் அவுட்.
3க்கும் 9க்கும் வர்றதுனால அவருக்கு
கூட இன்னொருத்தர் புதன் இருக்கிறாரு, இவர் யாரு?
இவர் வந்து கல்விக்காரர்.
அப்படி போகக்கூடாது. இந்த இடத்துக்கு பாருங்க, இது யாரு?
அவருடைய ஆட்சி வந்து 8 ஆட்சி 12 3ஆம் ஸ்தானம்.
8ம் 11. இந்த இடத்துக்கு 8ம் 11. நீங்க இந்த இடத்துக்கு 3 12ன்னு சொல்றீங்க. இந்த இடத்துக்கு வச்சு பார்க்கும்போது இந்த இடம் 8ம் 11. அப்ப 8ஆம் இடம் இந்த இடத்துக்கு மாரகம் சொன்னோமா?
ஆமா,
அவருக்கு கூட இருக்கிறாரா?
புதன்.
ஆமா, உபய ராசிங்கும் போது
ஒரு மாரகாதிபதி சேர்க்கைய இந்த லக்னாதிபதி பெறாரு, இன்னொரு மாரகாதிபதி சனியுடைய சாரத்தை வாங்குறாரு. அந்த சாரநாதனும் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த பாதகாதிபதி சந்திரன், இந்த இடத்துல லக்னாதிபதி கிடையாது, சந்திரன் வந்து பாதகாதிபதி நேர் பார்வையா பாக்குறாரு. லக்னாதிபதி அவுட்டு. ஒரு மாரகாதிபதி சாரத்தை வாங்கிட்டார், இன்னொரு மாரகாதிபதி சேர்க்கையை பெற்றிருக்கிறார், பாதகாதிபதி பார்வையை வாங்குறார். இந்த குழந்தைக்கு உடம்பு நிலை சரியில்லாம அந்த இதுல இறந்து போச்சு. பார்வைக்கு எப்படி இருக்கு? லக்னாதிபதி சந்திரன் உச்சம், அஷ்டமாதிபதி சனி கேந்திரத்துல திரிகோணத்துல இருக்கிறார்.
ரெண்டுமே லேட்டாக சொல்லுது. ஆனா விஷயம் வந்து ஆய்வு வந்து இப்படி வருது.
குழந்தையுடைய ஜாதகத்தை பார்த்தவனைய இந்த குழந்தை நல்லா இருக்கும், நல்லா படிக்கும், நல்லா ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா ஒரு 12 வயசுல கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு ஒரு சோதனை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, மாட்டிக்குவீங்க. இந்த குழந்தை இறந்து போய் ஒரு வருஷம் ஆச்சும்பாங்க. அப்படிங்க என்ன சொல்லுவீங்க? சரி, இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்ப செவ்வாய் திசையில கையில கொண்டு வந்து கொடுக்குறாங்க, செவ்வாய் திசையில கையில கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம இந்த இடத்த வச்சு பாருங்க. செவ்வாய்க்கு சாரம் கொடுத்தவன் மாரகாதிபதி தப்பு, பாதக ஸ்தானத்துல இருக்கிறார் தப்பு. இதைத்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். லக்ன ரீதியா கண்டுபிடிக்க முடியுமா? லக்ன ரீதியா கண்டுபிடிக்கவே முடியாது. இதுக்கு 5க்கும் 10க்கு அதிபதி நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, யோகோ ஓஹோன்னு இருக்கு, ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்குது சொல்லுவாங்கல்ல.
இப்ப மாறும் சாதகம் ரெண்டு விஷயத்தை முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம்
வந்திருக்க ஜாதகர் முதல்ல உயிரோட இருக்கிறாரான்னு முதல்ல கண்டுபிடிக்கணுமே, அதை கண்டுபிடிக்கணுமே.
அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
அப்புறம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்மளை சோதனை பண்றவங்க வருவாங்க. இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான ஜோசியர்களை உருவாகிட்டாங்க, லட்சக்கணக்கான ஜோசியர்கள் உருவாயிட்டாங்க.
நிறைய நிறைய
எல்லாரும் என்னத்தையா சொல்லிட்டு 500 ரூபா 300 ரூபா பீஸ் வாங்கத்தையும் செய்யறான். ஒழுங்கா சொல்றானா பாப்போம்னு ஒரு இறந்து போன ஜாதகத்தை கையில கொடுத்து பாருன்னு சொன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த ஜாதகர் இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, தப்பா எடுத்துக்கிறாங்க, வெளியூர் வெளியூர் எங்கிட்டா போயிட்டாருன்னா தப்பிச்சுக்குவாரு. நீங்க உள்ளூர்ல இருக்கிறாருன்னா அவருக்கு ஒண்ணு உடல்நிலை சரியில்லாம இருக்கணும், ரொம்ப மோசமா இருக்கணும், இல்லைன்னா எனக்கு தெரியல, ரொம்ப டவுட்டா இருக்கு, ஒரு இருக்கிறதே டவுட்டா இருக்குன்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா பரவாயில்ல, கரெக்டா புடிச்சிட்டாரு, ஆமாங்க இவர் இல்லைங்க இறந்து போனார், உடல்நிலை சரியில்லாம இறந்து போனார் சொல்லுவாங்க. அப்பதான் உங்க பேர் உயரும்.
நான் முதல்ல இந்த மாதாவரி முதல்ல பார்த்து பாதாவரி யாருன்னு பார்த்து
நான் ஏன் முதல்ல மாரகத்தை கிளாஸா எடுக்கிறேன்? ஜாதகத்தை பார்த்தவனே முதல்ல ஒருத்தர் மனிதனுடைய ஆயுள் எப்படி தீர்க்கமா இருக்குன்னு தெரிஞ்சாக்கிட்டாதான் நம்ம அடுத்த ஸ்டெப் நோக்கியே போகும். அது பிறகு என்ன கேள்வி கேட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு. சரி, இந்த குழந்தை சாகல, சாகிறதுக்கு முன்னாடி கேள்வி கேட்க வராங்க. சனியுடைய சாரம் வாங்கியிருக்குப்பா, சனினா நோயை கொடுக்கும், அது பாதக ஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கு, வக்ரமாயிருக்கு, அதனால ரொம்ப உடல்நிலை ரொம்ப சரியில்லாம இருக்கணுமே அப்படின்னு நீங்க சொல்லணும். ஏன்னா இந்த குழந்தைய ஒரு 8 வயசுல வராங்க, 8 வயசுல அந்த குழந்தை என்ன படிச்சு டிகிரி வாங்கிற போது என்ன கேள்வி கேட்க போறாங்க?
உடல்நல
உடல்நிலை சம்பந்தமா தான் கேள்வி கேட்பாங்க.
அதை நம்ம கெஸ் பண்ணணும். அதுதான் அந்த இடத்துல நம்ம ஆறாம் அறிவை யூஸ் பண்ணணும். 8 வயசு குழந்தையோட ஜாதகத்தை கொடுத்து பார்க்க வராங்க அப்படின்னா பெரும்பாலும் தவிர்த்துருங்க. 10 வயசு வரைக்கும் நான் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்க மாட்டேன், நான் சொன்னா ஏதாவது உண்மையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும், உங்க மனசு கஷ்டப்பட்டுரும். அப்படி இல்லை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல ஓப்பனா சொல்லுங்கன்னு சொன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுங்க. பேசும்போது சனியுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். இந்த இடத்துக்கு சனியுடைய சாரம் மோசம். இதே செவ்வாய் இங்க இருந்திருக்கிறாரு, இங்க இருந்து திசையை நடத்தியிருக்கிறார். இப்ப சனியுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா 4ஆம் இட சுகம், வீடு மனை வண்டி வாகனத்தை பத்தி, 10ஆம் இட தொழிலை பத்தி கேள்வி கேட்க போறாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? தசாநாதன் இருக்கிற இடத்தை பற்றி பொறுத்து பலன் மாறுவோம். இதே செவ்வாய் இங்கே ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில உட்கார்ந்து திசையை நடத்துறாரு.
ஒரு இடத்துல
ஆனா இங்க சனி சாரம் கிடையாது, சொல்றேன், இங்க சனி சாரம் கிடையாது, இங்கேயும் சனி சாரம் கிடையாது. இங்க உட்கார்ந்து சாரநாதன் யாருன்னு பொறுத்து அதை பொறுத்து பலனை மாத்தி சொல்லணும். இதுதான் முதல்ல, இதெல்லாம் முதல் பாயிண்ட். ஒருத்தருடைய ஆயுள முதல் திருமணம் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப் நோக்கியே போக முடியும். 25 வயசு இல்ல 27 வயசு ஒரு ஆணுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தா அவன் முதல்ல கல்யாணம் முடிச்சவனா முடிக்காதவனா எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரு 27 வயசு பையனுக்கு ஜாதகத்தை கொடுக்குறாங்க, பார்த்து சொல்லுங்கன்னா எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர்லாம் வந்தாங்கன்னா இஞ்சி திருந்த குரங்காட்டம் உட்காந்துருப்பாங்க, குருன்னு உட்காந்துருப்பாங்க. எங்க நீ சொல்லு பாப்பான், நீ தான் எல்லாம் தெரிஞ்சவனா தெரிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க. என்னையெல்லாம் நிறைய பேர் சொல்ல இருக்காங்க. போன வாரம்ல அந்த ஒரு வீடியோ கூட ஆடியோ போட்டு விட்டுனா உங்களுக்கு போன்ல பேசணும் ஒரு ஒண்ணுமே தெரியல, நீங்க சொல்றத சொல்லுங்க பாப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். அப்படித்தான் உட்காந்துருப்பாங்க. இன்னும் இப்படித்தான் கெஸ் பண்ணுவோம்.
சரி, இந்த ஜாதக சனி வக்கரமாக ஆயிட்டு இருக்குமா?
வக்கரம் ஆகாட்டினாலும் போகும், ஆகாட்டினாலும் போகும்.
இப்படி வந்து இல்ல பாலாஜி
கூட இன்னொரு பகை கிரகம் உட்கார்ந்துருக்கு, அது மாரகாதிபதி விடாது. இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்திருந்தா தப்பிச்சிருக்கும். இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்திருந்தா தப்பிச்சிருக்கும். அட்லீஸ்ட் பரிவர்த்தனை இருந்தாவது சில காலத்துல வந்து நோயை கொடுத்துட்டு விட்டுரும். இந்த சனி இங்க இருந்தாலும் கொள்ளும்.
சனி சனி ப்ரோமோஷனே வாங்கியிருக்காரு புதுசா.
வாங்கிட்டு போறாரு. சரி, புனர்பூசம்.
ஒரு
ஒரு ஆண் ஜாதகத்துல குரு கூட மாந்தி சேர்ந்திருந்தா நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? ஒரு ஆண் ஜாதகத்துல நாடி விதிப்படி குரு கூட மாந்தி சேர்ந்தா அந்த ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த குழந்தையும் கிடைக்காது, அல்லது இந்த ஆண் ஜாதகத்துல குரு மாந்தி கூட சேர்ந்தா ஆயிலே கம்மி. இது பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது மெத்தடு, பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறக்கூடிய மெத்தடு.
எதுவுமே பார்க்காம எதுவுமே பார்த்து
இதை பார்த்தாலே நம்ம ஒரு ஒரு ஆறாம் அறிவு வேலை செஞ்சிடும், ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த இடத்துல சுக்கிரன் இருந்து மாந்தி விட மாட்டி பெண் ஜாதகமா இருந்தா பெண்ணுக்கு,
பூச நட்சத்திரம் வாங்கி
அந்த சனியே குருவை பாக்குறாரு,
மூணாம் பாவம் பார்க்கலாம்.
என்ன ஒரு சனி மூணாம் முறையா பாக்குறாரு. ஆண் ஜாதகத்துக்கு குரு தானே லக்னாதிபதி. இங்க குரு வந்து இப்ப சனி வந்து குருசாரம் வாங்கிட்டாருன்னு நீங்க அந்த சனி குருவை பார்த்துட்டாரு, என்ன பண்ணலாம்? ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல சனி மாட்டினாரா? ஆயுள்காரகன் சனி மாட்டினாரா? அதுவும் தப்பு தானே. இங்க இருந்து நாலாம் இடம் சனி, இங்க இருந்து நாலாம் இடம் சனி. சனி ஆயுள்காரகன் பங்கப்பட்டிருக்கிறார், பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால அவரால் ஆயுள கொடுக்க முடியாது, பலமா கொடுக்க முடியாது. சார் உங்க கேள்விக்கு டவுட் வந்துருச்சா? ராகு கேது மிட் பாயிண்ட்ல இல்ல,
பார்த்தா நம்ம இருந்தாலும் அதுதான் கெஸ் பண்ண. ஒருவேளை சனி வக்ரம் ஆகலைன்னா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணா அப்போ இதே மாதிரிதான் இருக்கு. என்ன வித்தியாசம்?
சரியான மிட் பாயிண்ட் சார், சரியான மிட் பாயிண்ட். இங்க அஸ்வினி நதிலேயே இருக்கிறாரு, இங்க புனர்பூசத்திலேயே இருக்கிறாரு, இங்கேயும் பாருங்க முதல் பாதத்திலே எல்லாமே முதல் பாதத்திலே மாட்டிக்கிச்சு.
இது கேது.
சரியான மிட் பாயிண்ட்ல சனி மாட்டிருக்கிறார்.
இது லக்னத்தை வச்சு எடுக்கலாம்.
இந்த சனி கடைசியா வருதுன்னா
லக்னத்தை வச்சு எடுக்கலாம். பாருங்க, 2 7 மாரகாதிபதி, ஏன் மாரகாதிபதி அங்கே உட்கார்ந்துருக்காங்க.
லக்னத்தை வச்சு எடுக்கலாம்.
அந்த மாதிரி கரெக்டா தான் வரும், கரெக்டா தான் வரும்.
லக்ன ரீதியா சொல்றேன், லக்ன ரீதியா சொல்றேன்.
சரியா?
5க்கும் 10க்கு அதிபதியான செவ்வாய் திசை நடக்குது. 5 10னா நல்லதுன்னு சொன்னோம்னா யோசனை பண்ணணும். சனி இந்த இடத்துக்கு 7க்கு அதிபதி மாரகாதிபதி சாரத்தை வாங்கி திசை நடத்திருக்கிறாரு. மாரகாதிபதி லக்னத்திலே இருக்கிறார்,
ஒரே அந்த மாதிரி வரும்.
அவரே 8ஆம் அதிபதியா வர்றாரு.
அதை வச்சு பார்க்கும்போது அந்த சந்தேகம் வந்தது. இப்ப என்னன்னு கேட்டா அவங்க வந்து என்ன சொல்றது, இப்ப வந்து 7 8 அதாவது மாரகாதிபதி அட்டமாதிபதி லக்னத்துல உட்கார்ந்தா தப்பு, ஆனா வக்ரமா இருக்கும்போது அது நல்லதா போகுங்க அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணேன். அதனால
அந்த சனி 6க்கு அதிபதியான குருவுடைய சாரம். 9க்கு அதிபதியாக இருந்தாலும் 6க்கு அதிபதி தான் குரு. 9ஆம் இடத்துக்கு குரு பாதக ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. 9ஆம் இடத்து வேலையை செய்ய மாட்டார்.
இது
9ஆம் இடத்துக்கு குரு பாதக ஸ்தானத்துல உட்கார்ந்தனால 9ஆம் இடத்து வேலையை செய்ய மாட்டாரு. இந்த இதுக்கு உண்டான வேலையை தான் செய்வார். அப்ப நோயை கொடுக்குறாரு. சனினா நோய் காரகன். சனி இந்த இடத்துக்கு மாரகாதிபதி. இந்த செவ்வாய் 5க்கும் 10க்கு அதிபதியா இருந்தாலும் சுக்கிரனுடைய சேர்க்கை, சுக்கிரன் இந்த இடத்துக்கு பாதகாதிபதி. இங்கேயும் பாதகம் கனெக்ஷன் ஆகுதா?
இது என்ன நோய், என்ன நோய் தெரியல.
தெரியாது.
லக்னத்தை வச்சு பார்த்தாங்கன்னா ஆறாவது மூணாவது வர்றாரு. அப்ப அவரே நான்கோட சேர்ந்தாரு, மூணுல மறைந்தார்.
ரெண்டு வகையில எந்த வகையில எடுத்தாலும் ஆன்சர் சரியா வரும்.
சரியா?
பார்த்தவனே எளிமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு தசாநாதன் இருக்கிறத வச்சு பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துடலாம், டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். ஏன்னா மேலோட்டமா பார்த்தா சந்திர உச்சம், லக்னாதிபதி உச்சம், ஆயில் தீர்க்கம், அஷ்டமாதிபதி சனி, ஆயுள்காரகன் சனி, லக்னத்துல இருந்த ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு ஒரு பாடல் போயிட்டே இருக்கும், சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆமா, லக்னாதிபதி.
எத்தனை பாடல்னாலும் படிக்கலாம். ஆனா இங்க வேலை செய்யணும்னா தசாநாதன் இருக்கிற இடத்த லக்னமா வச்சு பாத்தீங்கன்னா ஆன்சர் சரி ரொம்ப துல்லியமா. ஏன்னா இந்த இடத்துக்கு சனி மாரகாதிபதி உட்கார்ந்து இருக்கிறது பாதக ஸ்தானத்துல, கூட சேர்க்க இன்னொரு மாரகாதிபதி, இப்படிங்கிறது ஈஸியா எடுத்துடலாம். இப்படியே எடுக்கலாம். வேற என்ன பேசலாம்? இதை முடிச்சிருவா, எழுதுறீங்களா, அழிச்சிருவா?
ஆரம்பத்துல குருவும் மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் ஆண் ஜாதகத்துல இருந்தா அவருக்கு சுக்கிரனும் மாந்தி இருந்தாலும் பெண் ஜாதகத்துல.
ஒரு ஆண் ஜாதகத்துல எங்க இருந்தாலும்
அப்ப பாதகாதிபதியே மாரகர் ஆகும்போது நன்மை கெடுதலா
பாதகாதிபதி மாரகாதிபதி எப்ப வருவாரு?
இருக்கும். மூணாம் இடம் மாரகம்.
ஆமா,
அவர் தனி 9 இடம் இருக்காரு.
பாதகத்துல இருக்காரு.
இவருக்கு வந்து 9ஆம் இடம் வந்து பாதகாதிபதி. அந்த 9ஆம் வீட்டிலே இருந்தார் சனி. அதனால அவர் ஒரு பிரச்சனை கொடுப்பாரா, இந்த தீமையெல்லாம் கொடுப்பாரா?
தீமை தான் கொடுப்பாரு. இந்த இடத்துல சந்திர பாதகாதிபதி இருக்காருல்ல, அவர் இங்க இருக்கிறாருன்னு கூட இங்க பாதகாதிபதி வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு மாரகத்த சாதத்துல தான் அவரும் கொடுக்கதான் செய்வார், அவரும் கொடுக்கதான் செய்வார். கவனம் இருக்கணும். இந்த குழந்தைக்கு ஆயில் தீர்க்கம் இருக்குதா, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா நம்ம கையில ஆயில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி போயிடும்.